சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம். நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கும் என் பாங்கான குழந்தையே, மருத்துவச் செலவுகள் என்பது மறுக்க முடியாத ஒன்று என்பதை அறிவாய்தானே? பெரிதொரு நாளில் கூட சொன்னேன், மருத்துவத்திற்காக கொஞ்சம் பணம் சேமித்து வை என்று. ஆனால் இப்போது மற்றவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். மருத்துவச் செலவை எப்படி சமாளிப்பது என்றும் யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அன்பு குழந்தையே, உன்னுடைய கர்மாவை கழிக்க நோயாக கூட சில விஷயங்கள் வரலாம். அதனை கடக்க அன்போடு நான் உன்னுடன் இருக்கிறேன். ஆனாலும் அதன் வீரியத்தை குறைக்கத்தானே செல்ல வேண்டிய இடம் மருத்துவமனையும் கூட. மருத்துவத்திற்காக கொஞ்சம் கொஞ்சம் சேமித்து வை. நான் நினைவுபடுத்தியதின் பொருள் உனக்கு நன்கு தெரியும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.